இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து சில நாட்களாக மதுரை Thiruparankundram அறுபடை வீடு முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றுகின்ற சில பிரச்சனைகளை குறித்து இன்றைக்கு பல்வேறு நாட்களாக மதுரையும் திருப்பரங்குன்றமும் சில சூழ்நிலையின் காரணமாக சில பிரச்சனை எழுப்பப்பட்டிருக்கிற இதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிற வகையிலே பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குறிப்பாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டதாக பல செய்திகளை நேற்றைய ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கையிலே மிக குறிப்பாக அவர்களுடைய நடவடிக்கைகள் பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதனை போன்று 30ஆம் நாள், ஜனவரி 30ஆம் நாள் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டார்கள் என்ற செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அமைதி பேச்சுவார்த்தை என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலுவான கட்சி, வலுவான எதிர்க்கட்சி, மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் தலைமையிலே செயல்படுகிற அற்புதமான எதிர்க்கட்சியாக இருக்கிறது. Thiruparankundram தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கிறேன். மதுரை மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக மாண்புமிகு செல்லூர் ராஜு அவர்கள், மாண்புமிகு RB Udhayakumar, அருமைச்சவர் பெரியவுளான் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மதுரை மாவட்டத்தில் இருக்கிறோம். ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிற போது அமைதி பிரச்சனை என்பது இந்த மக்கள் பிரதிநிதிகளாக எங்களுக்கும் சரி, மற்ற ஏனைய மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, ஒரு தகவலை சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான கூட்டத்தை கூட்டி அந்த பிரச்சனையை எப்படி தீர்வு காண்பது என்ற வழிவகைகளை ஆராய்ந்திருக்க வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எந்த அமைதி பேச்சுவார்த்தை வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களையோ, எங்கள் மாவட்ட கழக பிரதிநிதிகளையோ, ஏனைய நிர்வாகிகளையோ அல்லது பொதுமக்களையோ, குறிப்பாக மக்களை அழைத்து பேசவில்லை, அதற்கான அழைப்பும் எடுக்கவில்லை. ஆனால் நேற்றைய தினம் அறிக்கையிலே மிக அழுத்தமாக ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார்கள். கோட்டாட்சி தலைவர் முன்னால் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் பல கட்சிக்காரர்கள் கையெழுத்திட்டார்கள். ஆனால் அனைத்திந்திய அதிமுகவை சேர்ந்த பிரதிநிதி மறுத்துவிட்டு கையெழுத்து போடாமல் வெளியே போய்விட்டார் என்ற தவறான தகவல் அல்ல, ஒரு பொய்யான தகவலை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்றைக்கு நடந்த கோட்டாட்சித்தலைவர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு எங்களை யாரும் அழைக்கவில்லை. அதிமுகவை யாரும் அதிகாரப்பூர்வமாகவோ எழுத்துப்பூர்வமாக ஓரலாகவோ எங்கள் யாருக்கும் அழைப்பில்லை, எங்கள் கட்சி நண்பர்களுக்கு அழைப்பில்லை. அந்த கூட்டத்தில் அனைத்து இந்திய அதிமுகவின் பிரதிநிதிகளோ சட்டமன்ற உறுப்பினர்களோ மக்கள் பிரதிநிதிகளோ யாரும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் எங்கள் மீது வீண்பழி சுமத்தும் நோக்கத்தோடு அனைத்திந்திய அதிமுக ஜாதி மத வேறுபாடற்ற கட்சி என்பதை உணர்ந்த பிறகும் கூட அதன் மீது பொலி சுமத்த வேண்டும் என்ற உணர்வோடு யாருடைய தூண்டுதலின் காரணமாக அல்லது ஆளுங்கட்சியின் தூண்டுதலின் காரணமாக அவர் ஒரு தவறான தகவலை ஒரு அறிக்கை கொடுக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அறிக்கையிலே அதிமுக மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்ற உணர்வோடு அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது.
ஆகவே மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து தாங்கள் இட்ட செய்தி, தங்களுக்கு கிடைத்த செய்தி, தாங்கள் அறிவித்த செய்தி தவறான செய்தி, அதை உடனடியாக அதிமுக மீது பழி சுமத்துகிற அந்த வார்த்தைகளை நீங்கள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னும் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார், யாருடைய கேட்பதில் இருக்கிறார். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் சரியான முடிவெடுத்து அவர் அறிவித்த அறிக்கை ஒரு தவறான அறிக்கை, பொய்யான அறிக்கை, யாருடைய தூண்டுகோளால் அறிவிக்கப்பட்ட அறிக்கை, யாரோ எழுதி அனுப்பிய அறிக்கையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்திட்டிருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் உணர்கிறோம். ஆகவே அந்த அறிக்கையில் இருக்கிற அந்த வாசகங்களை உடனடியாக மீண்டும் திரும்ப பெற வேண்டும் என்று கேட்கிறோம். ஏன்னா அதிமுக என்பது ஜாதி மதமற்ற கட்சி. அண்ணன் மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த நீதிமன்றமும் இந்த சார்ந்த அந்த மரபுப்படியும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளோடு அனைத்து இந்திய அதிமுக மிக சரியான முறையில் காலடி எடுத்து வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களை பழிவாங்குகிற உணர்வோடு வளர்ந்து வருகிற இயக்கம் அதிமுக, மக்களுடைய இயக்கம் இருக்குது என்பதை அறிந்து இந்த குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை கண்டிக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் இந்த அறிக்கையை திரும்ப பெறாவிட்டால் அவர் மீது உடனடியாக நீதிமன்ற நடவடிக்கைக்கு அனைத்து இந்திய அதிமுக தயாராக இருக்கிறது. இன்னும் ஏன்னா நாங்கள் அவர் தகவல் தெரிவித்து ஒரு நாள் ஆகிவிட்டது, இன்னும் அதற்கான நடவடிக்கைகள் அவர் எடுக்கவில்லை. ஆகவே கண்டிப்பாக இதற்கான மறுப்பு கொடுக்காவிட்டால் அனைத்து இந்திய அதிமுக நீதிமன்றத்தை நாடும்.
நேற்று அதை அறிக்கை கொடுத்து, நேற்று அறிக்கை கொடுத்துருக்கீங்களா சார்?
உங்க சார்புல எதுவும் அவகாசம் எதுவும் கொடுத்துருக்கீங்களா சார்?
நேற்று அவங்களோட நாலேஜ் கொண்டு போயிருக்கீங்களா?
கொண்டு போயிருக்கேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேற்று இரவு தொலைபேசியில் நான் செய்தியை கொண்டு போயிருக்கேன். நேற்று இரவே உடனுக்குடன் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தொலைபேசியிலே தாங்கள் தவறான தகவலை வெளியிட்டிருக்கிறீர்கள், உடனடியாக அதை திரும்ப பெறுங்கள் என்று நான் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தொலைபேசியிலே பேசியிருக்கிறேன். அவரும் பேசியிருக்கிறார். அவர் எனக்கு அவர்கள் யாரோ சொன்னாங்க அதனால் போட்டோன்னு சொன்னாங்களே தவிர இதே வார்த்தையை சொன்னாங்க. அந்த வார்த்தையை சொல்லும்போது நான் சொன்னேன், யாரோ போட்டாங்க என்று சொல்வதற்கு, யாரோ சொன்னாங்க என்று சொல்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நியாயமில்லை என்ற வார்த்தையை தொலைபேசியில் நான் சொன்னேன், மறுக்கவில்லை.
நீங்க எதுவும் அவகாசம் எதுவும் கொடுத்துருக்கீங்களா சார்?
அறிக்கையை திரும்ப பெற கால அவகாசம் கொடுத்துருக்கீங்களா?
இத்தனை நாட்களுக்குள்ள மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியான மறுப்பு அறிக்கை
மன்னிப்பு கேட்க சொல்லுவேன் நாங்கள். மறுப்பு தான் மன்னிப்பு இது
மறுப்பு அறிக்கை தான்.
கால அளவு
தவறால டெக்னிக்கலாக தப்பாக நடந்திருக்கலாம், கீழே இருக்க கிளர்க்கு தப்பாக இருக்கலாம், இல்லை ஆர்டிஓ தவறான நடவடிக்கை இருக்கலாம். அதனால் அந்த கொடுத்த அறிக்கை தவறென்று உணர்ந்து அந்த அறிக்கையை திரும்ப பெற வேண்டும், அவ்வளோதான்.
இந்த கால அவகாசம் எவ்வளவு சார்? எவ்வளவு நாள் கால அவகாசம்?
கால அவகாசம் எத்தனை நாட்கள்
இதுக்கு
எவ்வளவு நாளைக்கு?
கொடுக்கலாம்?
என்ன நாள் வேண்டியிருக்கு? நாங்கள் உடனே தயாராகிடுவோம்.
ஏங்க இது என்ன?
இதுக்கு வந்து நாள் தேவையில்லை. பட் இருந்தாலும் கூட அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுப்பேன்னு கேட்டுங்க. எங்களுடைய குறிப்பிட்ட நாளும் தேவையில்லை. இது அவங்க என்ன ஆர்டிஓ கேட்க போகிறாங்க? ஆர்டிஓ ஆஃபீஸில் ஃபோட்டோ இருந்தால் எங்கள் அதிமுக பிரதிநிதி கலந்து கொண்ட ஃபோட்டோ இருந்தால் வெளியிடட்டும், இல்லை அதிமுக உறுப்பினர் அங்கே பேசி ஏதாவது தகவல் பேசியிருந்தால் அந்த மினிட்ஸை வெளியிடட்டும், இல்லை வெளியே போனதுக்கான இருக்கட்டும் சிசிடிவியில் அவங்க காமிக்கட்டும், இல்லை உங்கள் உறுப்பினர் உங்கள் நிர்வாகி கலந்துக்கிட்டாங்க, நான் எங்கள் எம்எல்ஏ கலந்துக்கிட்டாரு, அங்கே இருக்க யார் கலந்துக்கிட்டாங்க, நீங்கள் ரெண்டாவது ஒரு யாராவது கலந்துக்கிட்டாலும் கூட எங்கள் மாவட்ட நிர்வாகிட்ட ஒரு ஆத்தரைசேஷன் கொடுக்கணும். தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த வழக்கறிஞர் வருவார், அந்த தேர்தல் ஆணைய பெட்டிஷனை கொடுங்க. கலெக்டரேஸில் எங்களுக்கு இது ஆத்தரைசேஷன் இருக்குது. ஒரு மீட்டிங் கலந்துக்கிறதுக்கு அமைச்சர் மாண்பு அமைச்சர் அவர்களோ நானோ அந்தந்த மாவட்டத்திற்கு இவர் பிரதிநிதியாக வர்றாங்க, இவங்க சொல்ல கேளுங்க அப்படின்னு நாங்கள் கொடுப்போம். அதன் அடிப்படையில் தான் அவங்களை அனுமதிக்க முடியும். யாரை வேணாலும் கட்சி சார்பாக அனுமதிக்க முடியாது.
சார்?
அவங்க
இப்போ Thiruparankundram எம்எல்ஏவாக இருக்கீங்க நீங்கள்.
ஆமாங்க,
இந்த இஷ்யூவை வந்து இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து அதிமுக சொல்றது எம்எல்ஏ என்ற முறையில் இந்த நீங்கள் வந்து இந்த பிரச்சனையில் வந்து ஒதுங்கி இருக்கீங்க, உள்ளூர் பிரச்சனை மக்கள் நீங்கள் தலையிட மாட்டேங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கிறாங்க.
இந்த பிரச்சனையில் ஒதுங்கலை. இந்த பிரச்சனை எல்லோருக்கும் இந்த கடந்த 3 ஆண்டுகளாக இதே பிரச்சனை தலையெடுக்கும் போது சுமூகமான உறவோடு மக்கள் பிரச்சனையோடு நான் தலையிட்டு இதுவரை நடக்காமல் எனக்கு இந்த முறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து சிலருடைய தூண்டுதலின் காரணமாக வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தேன். நான் சட்டமன்ற உறுப்பினராக 4 ஆண்டு ஆகிவிட்டன. 4 ஆண்டு இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் வரலை. எல்லா சமுதாயத்தினரும் ஒன்றிணைந்து அதற்கான வழிவகைகளை வகுத்து நாங்களே முன்னின்று அதை பிரச்சனை இல்லாமல் தெரிஞ்சிருக்கோம்.
சொல்லிடுறேன்.
அதனால் வந்து அதை பற்றி இல்லை. இந்த முறை வெளியே வந்திருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை இங்கே இருக்க சார் இந்த நிர்வாகம் வந்து சரியாக இல்லை. நிர்வாகம் முறையாக இருந்திருந்தால் மாவட்ட ஆட்சியரும் தன் அரசாங்கமும் சரியாக இருந்தால் இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வராமல் தடுத்திருக்கலாம். இந்த பிரச்சனை வெளியே வர வேண்டிய அவசியமே இருக்காது.
என்ன
அரசு தோல்வி அடைந்திருக்கிறது, நிர்வாகத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது, மாவட்ட ஆட்சித்தலைவர் தோல்வி அடைந்திருக்கிறார், மாவட்ட நிர்வாகம் தோல்வி அடைந்திருக்கிறது. ஆகவே இதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஜாதி மதமற்றவர்கள், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அதிமுக எடப்பாடியார் தலைமையில் சொல்கிறது. ஆகவே நாங்கள் எந்த சார்பாகவும் இருப்பதற்கு நியாயமல்ல. நீதிமன்றம் என்ன வழிகாட்டுகிறதோ, மரபு என்ன வழிகாட்டுகிறதோ, முன்றைய வரலாறு என்ன வழிகாட்டுகிறதோ அந்த அடிப்படையிலே நாங்கள் செல்வதுதான் எங்களுடைய நோக்கம்.
சில
மாவட்ட ஆட்சியரோட அறிக்கையில அதிமுக பேரை இடம்பெற்றிருக்கு. இது வந்து திமுகவோட உட்பட இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, உண்மை
அதாங்க, அதைத்தான் சொல்கிறேன்
தூண்டுதல்னு சொல்றீங்களா சார்?
ஆளுங்கட்சியுடைய குறிப்பிட்ட ஆளுங்கட்சி தூண்டுதல் மட்டுமல்ல, அந்த வெளியீடே பார்த்துருப்பீங்க. அந்த அறிக்கை வெளியீடு DIPR Chennai.
Sir
இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கேருந்து வெளியிடலை, அந்த அறிக்கை சென்னையிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை உளவுத்துறையும் DIPRும் அதுக்கு மிக தெளிவாக வெளியிட்டிருக்கிறாங்க.
சார் இப்போ Thiruparankundram விவகாரத்தில் சில தூண்டுதல் பேருன்னு சொல்லி சொல்றீங்களா சார்?
மலை விவகாரம், Thiruparankundram மலை விவகாரம்.
இல்லை, அது தூண்டுதல்னு சொல்ல வரும்ல, அது வந்து இல்லை தூண்டுதல்னு சொல்லல, அது வந்து இயற்கை இந்த முறை வந்திருக்கு, இந்த முறை இந்த பிரச்சனை.
சார். ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
பொதுவாங்க இந்த தும்பை விட்டு வாழை பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, சொல்லுவாங்களா? என்ன சொல்கிறீங்க? தும்பை விட்டு வாழை பிடிக்கிறேன். இந்த அரசாங்கம் வந்து இந்த 6 படை வீடுகளை கொண்ட முருகப்பெருமான் இன்றைக்கி சேகர் பாபு இந்து நலத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நலத்துறை அமைச்சர் மாண்பு முதலமைச்சரை சொல்லி பேரை சொல்லி இன்னைக்கு அவர்தான் முருகப்பெருமானாக காட்சியளிக்கிறார்னு கூட சொல்கிறார், அவரை பாராட்டுறார். அப்படிப்பட்ட அவருடைய தலைமையில் இருக்கிற அரசாங்கம் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த குறிப்பிட்ட அந்த சம்பவங்கள் நடக்கும்போது அந்த மலைக்கு சென்று அவர் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அடிப்படையில் தான் இது விஸ்வரூபம் எடுத்திருக்குது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அதிமுக குற்றம் சாட்டுகிறோம்.
இந்த அரசாங்கம் எதிலையும் கவனம் செலுத்துவதில்லை. பொதுவாகவே நடந்த பிறகு அதுக்கு என்ன மறுப்பு தெரிவிக்கலாம், எப்படியெல்லாம் அதுக்கு சப்பக்கட்டுக்க, எப்படியெல்லாம் அதுக்கு மாற்று வழி என்னன்றதை தான் பார்க்குறே ஒழிய, எந்த நிகழ்வும் நடக்கிறதுக்கு முன்பாக இந்த அரசாங்கம் துணிவாக நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. ஒரு பதட்டமான சூழ்நிலை தம் மதுரைக்கு தேவையா? மதுரையில் இந்துக்களும் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக மாமன் மைத்துனராக பழகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த பிரச்சனையே இல்லை, இது வரைக்கும் இல்லை, காலங்காலமாக இல்லை. இந்த ஆட்சியில் நடக்கிறதுன்னா, இந்த ஆட்சியில் நடக்குதுன்னா உளவுத்துறை என்ன செய்கிறது? இந்த உளவுத்துறை முதல்ல அறிக்கை கொடுத்துருக்கணும். இந்த அரசாங்கம் விழித்திருக்கணும். இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடாது. இது தேவையில்லாமல் சம்பவம் நடந்த பிறகு இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்பட்ட பிறகு மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கம் செயலிழந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சராக உண்மையிலே இருக்கிறார். ஏன்னா நாள்தோறும் கொலைகள், கற்பழிப்புகள் நாள்தோறும் அரங்கேறுகிறது. பெண்கள் இன்னைக்கு நடமாடவே முடியல. 8 மணிக்கு மேலே வரவே முடியல. 8-9 மணிக்கு மேலே போகவே முடியாது. கேளப்பாக்கம் பஸ் நிலையத்தில் பாருங்கள், ஒரு பெண்ணை 3 பேர் ஆட்டோ, எவ்வளவு சம்பவம் நடக்குதுங்க. ஒரு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு? இது மாதிரி தான் இந்த சம்பவத்திலையும் இந்த அம்மாவை மாவட்ட ஆட்சித்தலைவர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரை இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்ற அரசாங்கம் ஒரு பலிகடாக ஆக்குறதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா முழுக்க முழுக்க இதுவரைக்கும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது எந்த விதமான எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த குற்றம் சாட்டும் கிடையாது. அவர் அவர் தொழிலை பார்க்க, அவர் அவர் பணியை பார்க்கிறார். ஒவ்வொரு கட்சியும் நாங்கள் சொல்லுகிற கருத்துக்களையும் கேட்கிறார். இதுதான் நடந்தது. இந்த சம்பவத்திலேயே இப்போ எங்களுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் மேயர், தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் முறையாக அதை எழுதி கொடுத்துருக்கார். எங்களுடைய பொதுச் செயலாளர் வழிகாட்டுதன்படி கொடுத்துருக்கிறார். எங்களுடைய இயக்கம் என்பது மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் 30 ஆண்டுகள் 31 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். எங்கள் அம்மாவும் சரி, எங்கள் தலைவரும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, அன்பு எடப்பாடியாரும் சரி, எல்லா மதத்திற்கும் சமமானவர்களாக எல்லா மதத்தவரும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க. ஆக எங்கள் மீது வேணுன்றே இந்த பேரை போட்டு இன்றைக்கி பத்திரிகையில் எல்லா அனைத்து பத்திரிகையிலும் அனைத்து மாவட்டங்களிலும் வர்ற மாதிரி செய்யணும்டா இந்த அரசாங்கம் உள்நோக்கத்தோடு செயல்படுதா என்ன? இது காரணம் முழுக்க முழுக்க இன்னைக்கு மாண்புமிகு எடப்பாடியாருடைய புகழ் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. இப்போ கூட ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. இன்றைக்கு அரசியல் பணியை அரசியல் தலைவர்களை யார் உங்களுக்கு பிடித்திருக்குது என்றால், ஆனால் எடப்பாடியாரே தான் சொல்லுவார் 55%, முதலமைச்சர் 40%. காரணம் என்னன்னா அவர் செயல்பாடுகள் நன்றாக இருந்தது, இவர் செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் மருந்து வர வர ஆளுங்கட்சிக்கு பயம் ஆகிறது. எனவே எந்த வகையிலாவது இப்போ காவல்துறையை விட்டு எங்கள் கட்சிக்காரங்கன்னு சொல்ல விட்டாங்க. உங்களுக்கு தெரியும், தாம்பரம் காவல் நிலைய அதிகாரி கட்சி கொடி கட்டி வந்தால் இந்த லைசன்ஸு, அது வந்து கட்சி திமுக கொடி என்பது லைசன்ஸ் மாதிரி, அது கட்டிட்டா எங்கே வேணாலும் எதை வேணாலும் கடத்திட்டு போகலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த அரசாங்கமே சொல்லுது. காவல்துறையை வச்சு சொல்கிறாங்க, காவல்துறையை சொல்கிறாங்க. ஆக எப்படி ஒரு நிர்வாகம் நடக்குது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எவ்வளவு நேரம் நாங்கள் வாதம் பண்ணி, நீங்கள்லாம் வெளியே இருந்தீங்க, உள்ளே நடந்த என்ன தெரியும்? அவங்க எங்களை வந்து டிஎன்பர் அவங்க ஃபோட்டோகிராஃபரை எடுத்து மனு கொடுக்குற மாதிரி அவங்க போயிட்டு போகணும், நாங்கள் மனு கொடுக்கணுமா, அவங்க ஃபோட்டோ எடுத்து வெளியிடுவாங்களாம். என்னய்யா நாட்டில் நாங்கள் என்ன சம்மந்தமாக பேச வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட? நாங்கள் இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை, நாங்கள் இங்கே இருக்கிற கட்சிக்கு எங்கள் மாவட்ட செயலர் வந்திருக்காரு, நான் மாநகர் மாவட்ட செயலர், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு, தம்பி உதயகுமார் வந்திருக்காரு, முக்கிய பணி காரணமாக வெளியே இருக்கார். இவங்க இத்தனை பேர் போயிருக்கோம், எங்கள் பிரதிநிதி போயிருக்கோம். போனவங்க நாங்கள் இந்த மாதிரி வந்திருக்குமா, கலந்துக்கிட்டாங்க, உங்கள் பிரதிநிதி கலந்துக்கிட்டாங்கன்னு எங்கள் கோட்டாட்சியர் சொன்னார்ன்றார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படி சொல்லுவாங்களா? இவங்க சொல்ல மாட்டாங்க. என்னையை பொறுத்தளவு இவங்க சொல்லியிருக்க முடியாது. இவங்க பாவம் இன்றைக்கி பலிகடா ஆகியிருக்காங்க.
இல்ல சார்,
பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் இல்லை.
இல்ல சார், இப்போ டிஐபிஆர் அறிக்கை ரெடி பண்ணாலும் கலெக்டரோட கன்சர்ன் இல்லாம இல்ல இல்ல, அப்போ நீங்க ஆளே போகல, பிரசன்ஸே இல்லைன்னா எப்படி ஏன் உங்க பேரை சொல்ல?
அதுதான் கையெழுத்து தான். அம்மா அதைத்தான் கேட்குறேன். அந்த கையெழுத்து காமிங்க. எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், எங்கள் மாவட்ட செயலர் அதை தான் கேட்குறேன். எங்கள் அதை திருமங்கலத்தில் கோட்டாட்சியர் கூட்டம் நடக்குது, கோட்டாட்சியர் கூட்டம் நடத்துகிறார். அவர் ரெகுலராக இருக்கிறவர் கோட்டாட்சியர் இல்லை, லீவில் போயிருக்கார். அதுக்கு பதிலாக மாற்றாக ஒருவர் வருகிறார், அவர் கூட்டம் நடத்துகிறார் இந்த கமிட்டி கூட்டத்தை. அதில் எல்லா கட்சிக்காரங்க கிராம சபை கூட்டம் நடந்தது, கிராம கூட்டம் நடந்தது. அதில் அனைத்து கட்சி நாங்கள் கட்சியெல்லாம் கூப்பிடலை, எப்போவுமே நாங்கள் கூப்பிட்றதில்ல, பீஸ் கமிட்டியெல்லாம் கூப்பிட்றதில்ல. அதில் கூப்பிட்டதில் அனைத்து கட்சியும் சேர்ந்துருக்காங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. யார் சொன்னால்? கோட்டாட்சியார் சொன்னாங்க.
கம்யூனிஸ்ட்காரங்க சொன்னாங்க. இல்லை, கம்யூனிஸ்ட்.
இவங்க இருங்க, அப்புறமே சொல்ல வர்றேன். கோட்டாட்சியார் சொன்னாரா? உங்களுக்கு யார் யார் சொன்னதுன்னு கலெக்டர் கேட்டாங்க. ஆமாம், அப்படியே சொல்கிறேங்க. கலெக்டர் கேட்கும்போது சிபிஎம் இருக்காங்களே, சிபிஎம் உடைய மாவட்ட செயலாளர் தான் சொன்னார். சிபிஎம் நாங்கள் என்ன கூட்டணி கட்சியில் இருக்கோமா? அவர் யாரோ ஒருத்தர் சொன்னார், எங்கிட்ட கேட்டிருக்கணும், எங்கள் மாவட்டத்தில் என்ன பிரதிநிதி, இங்கே அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன்ட்ட கேட்டிருக்கணும், மாவட்ட செயலாளர் கேட்டிருக்கணும். இல்லை Thiruparankundram எடுங்கன்னா Thiruparankundram சட்டமன்ற உறுப்பினரும் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினரும் இன்றைக்கி துணை சட்டசபையின் துணை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கிற தம்பி உதயகுமார்கிட்ட கேட்டிருக்கணும். கேட்டிருந்தா எங்களுடைய பிரதிநிதி அனுப்புகிறதா வைக்கிறதா என்னென்னு எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டு அனுப்புறது. இதுதான் வழக்கமான ஒன்று. அதிமுகவில் எடுத்தன் கவித்தனி எதுவும் செய்ய முடியாது, எந்த கூட்டத்துக்கும் போக முடியாது, யாரும் போக முடியாது, எந்த கட்சி பிரதிநிதியும் முடியும் பீஸ் கமிட்டி போய் என்ன ஏதாவது கருத்தை சொல்ல முடியாது. பொதுச் செயலாளர்கிட்ட அனுமதி கேட்கணுங்க. இது இராணுவ கட்டுப்பாடான இயக்கம் அதிமுக. இந்த இராணுவ கட்டுப்பாடான இயக்கத்துக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க இன்னைக்கு இந்த அறிக்கை, கலெக்டர் அறிக்கை.
ஹலோ, சொல்லுங்கள்.
அதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்கோம், இதைத்தான் இப்போ சொல்லியிருக்கோம்.
ம் ம்
இது மாதிரி தப்பு,
கலெக்டர் என்ன சார் சொல்றாங்க? தப்புன்னு சொல்றாங்களா என்ன?
அவங்க தப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம், நான் கேட்டு சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சார் அப்ப இது சம்பந்தமா வழக்கு தொடருவீங்களா சார்?
சார் நேத்து சேகர் பாபு பேசும்போது என்ன சொல்றாரு, எங்களை வந்து முதல்வர் வந்து அடக்கி வாசிக்க சொல்லியிருக்காரு, அதனால நாங்க அப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அடக்கி வாசி, இப்போ யார் அடக்கி வாசி? இப்போ இங்கே என்ன நடக்குது, யார் அடக்கி வாசியா, யார் அவர் எதுக்காக சொல்கிறாரு என்னன்னு எங்களுக்கு தெரியல. யார் என்ன பேசுகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு நடந்த சம்பவத்துக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எங்கள் கட்சி பிரதிநிதி கலந்துக்கிறவே இல்லை. தேவையில்லாமல் எங்கள் பேரை பொதுச் செயலாளருக்கு மேலும் மேலும் இன்றைக்கி மக்கள் செல்வாக்கு கூடுதுன்ற தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி ஆளுங்கட்சி இது மாதிரி ஒரு குறுக்கு வழியை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தாம்பரம் காவல் நிலையம் இது வரைக்கும் காவல்துறையை பயன்படுத்தி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரை, அது மதுரை தானே கிடச்சிது.
சரி சார், இப்போ ராணுவ கட்டுப்பாடுன்னு சொல்லி சொல்றீங்க.
ஏன் கேட்குறேன்,
ஆனா நாங்க சொன்னாதான் கட்சியிலேருந்து ஆள் போவாங்கலாம் சொல்றீங்க. ஆனா இந்த மோகன்தாஸ் அப்படி இலக்கிய செயலாளர் வந்து முதல் போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு
எங்கே போனார்?
அது இல்லை இல்லை, பீஸ் கமிட்டி கிடையாது.
பீஸ் கமிட்டி
பீஸ் கமிட்டி இல்லை, பீஸ் கமிட்டின்னு இல்லை, பீஸ் கமிட்டி கிடையாது.
பீஸ் கமிட்டிக்கு போல அவர் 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 வந்து கட்சியில் ஆதரவு தொடர்புல கிராமம் தான் போயிருக்காங்க.
கிராமத்துல இருந்து போயிருக்காரு.
முதல்ல வந்து இல்லை இல்லை, பிரதிநிதிகள் போல
கிராமத்துல போறவங்க போயிருக்காரு.
கிராமத்தில் போயிருக்காரு.
ஏங்க கிராம கூட்டம் வேற, கட்சி
அந்த கிராம Thiruparankundram என்பது கிராமம்
கட்சி
கூட்டம் வேற.
இருக்கிறது, கிராமம் போயிருக்குது.
கூட்டத்தை காமிக்கக்கூடாது.
அவர் கட்சியின் பேரை சொல்லி போனால் தவறான நடவடிக்கை எங்கள் பொதுச்செயலாளர் நடவடிக்கை எடுப்பார்.
கிராமத்துல இருந்து சொல்லணும் அவரு.
அந்த மாதிரி தவறு செய்திருந்தால் நாங்கள் இல்லை இல்லை போல கட்சி பிரதிநிதியாக நாங்கள் யாரும் ஆத்தரைஸ் பண்ணலை, நாங்கள் யாரும் குறிப்பிடலை, நாங்கள் யாரும் அனுப்பலை, நாங்கள் ஆத்தரைஸ் பண்ணல,
இல்லைங்க, கட்சி பிரதிநிதி நாங்கள் பண்ணவே இல்லை. அதாங்க, அப்படி கேட்டால் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுட்டு தான் பொதுவாக அனுப்புறது வழக்கம்.
இல்ல கட்சி பிரதிநிதி நீங்க எப்படி சொல்றீங்க?
நாங்கள்
பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுட்டு தான் அனுப்புவாங்க எங்கள் மாவட்ட செயலாளர்.
யாரும் அவரை ஆத்தரைஸ் பண்ணி அனுப்பலை.
இல்ல இல்ல முதல்ல கட்சி கூட்டத்துக்கு வாங்க.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை இல்லை அவங்களுக்கு அது ஒரே ஒன்று மட்டும் நான் அது ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
நிச்சயமாக என்னங்க இது கேட்குறீங்க? நான் அதை சொல்லிடுறேன்.
ஏன்னா இன்றைக்கு வந்த நோக்கங்களெல்லாம் சந்திக்கிற நோக்கம் மாவட்ட செயலாளர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அந்த தகவலை நாங்கள் மறுத்து அவருடைய விளக்கமாக நீங்கள் சொல்லிய செய்தி தவறான செய்தி மேடம் என்று விளக்கமாக நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் நானும் சொல்லிட்டோம். அவங்க இன்னும் இறங்கி வர மாதிரி தெரியல, மேலே யார்ட்டையும் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் இன்றைக்கோ நாளைக்கோ அவங்க அந்த மறுப்பு தெரிவிக்கல, அதனுடைய இது ஈஸியாக நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இது நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய சரியான தகுதி படைத்த வழக்கு. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தவறான என்ன சட்டமன்றத்தில் எப்படி ஒரு அமைச்சர் தவறான தகவல் சொன்னால் உரிமை பிரச்சனை போதோ, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அமைதியை நோக்கி ஒரு அறிவுரையை கொண்டு வரப்ப ஒரு அமைதியை குலைக்கிற வகையில் இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. சாதாரணமாக கொடுக்கல, எங்கள் மேலே பழி சுற்றம் ஒன்றும் இல்லை. சட்டம் அமைதிக்கு பங்கு விளைவிக்கிற வகையிலே இந்த அறிக்கை இருக்கிறது. ஆகவே இந்த அறிக்கையை நாங்கள் கண்டிப்பாக அவர் திரும்ப பெற வேண்டும். எங்களை அதிமுகவை குற்றம்
சார்
அனைவருக்குமான இயக்கமா இருப்பதில் வரவேற்கிறோம் சார்.
ஆமாம், இல்லை அதனால் இதை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க வந்து உடனடியாக மிக விரைவாக எதிர்பார்க்குறோம்.
இருங்க, இதை முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்க அவர்
அவங்க அந்த அறிக்கையை மாற்றி அமைப்பாங்க, திருப்பி திருப்பி வாங்குவாங்கன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னா
சார், அழுத்தம் அவங்களுக்கு அழுத்தம் இருக்கா சார்? தன்னிச்சையா செயல்படாம அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க தொடர்ந்து, அந்த மாதிரி பாக்குறீங்களா?
இல்லை, அவங்களுக்கு அழுத்தம் இருக்கலாம்.
ஏங்க
அது நம்ம அது அவங்க அழுத்தம் இல்லாட்டி இந்த அறிக்கையை அவங்க இந்த அளவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய ஆலோசனை இருக்கலாம், யாருடைய அவங்களுடைய தகவல் இருக்கலாம். அது வந்து நம்ம அந்த ஆராய்ச்சிக்கு நாங்கள் போகல.
இல்லைன்னா இவ்வளோ ஏங்க 3 இன்னைக்கு நாங்கள் பேசுகிறோம், எங்கிட்ட அவங்க பதில் தான் சொல்கிறாங்களே ஒழிய, சரி எப்படியோ தவறு நடந்துருச்சு, அடித்ததில் தவறு வந்திருக்கும், நான் மாற்றிக்கிறேன்னு சொல்லலையே. அப்போ ஏதோ மேலே இருந்து கேட்டு தகவல் கேட்டுக்கிட்டு தான் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான். அதனால் இது நாங்கள் அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கிற மாட்டோம். இது எங்கள் மிகப்பெரிய இந்த எங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது. நிச்சயமாக மாவட்ட செயலாளர் எங்கள் பொதுச் செயலாளருடைய ஆலோசனை பெற்று நாங்கள் எல்லாம் சேர்ந்து நிச்சயமாக நீதிமன்றம் செல்வோம்.
சார், இப்ப திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல அதிமுக நிலைப்பாடு தான் என்ன?
Sir Thiruparankundram
அது வந்து இப்போ உடனடியாக நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. வழக்கு இல்லை இல்லை வழக்கு நீதி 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 இல்லை, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நீண்ட நாளாக இருக்கிறது.
சார் அதுதான் சார், அதுதான் சார் சார் அதாவது அனைவருக்கான இயக்கமா இருப்பதுல
அது என்ன வரைவு கொடுக்கிறதோ அதன்படி எனக்கு போராட்டம் அறிவிக்கிறது கூட நீதிமன்றம் கொடுத்த அறிவிப்பின் அடிப்படை தான் இந்த போராட்டத்தை அனுமதிச்சிருக்கிறாங்க. அதனால நீதிமன்றத்தில் என்ன வழக்கு நடந்துருக்கு நாங்கள் பரிசீலித்து விட்டு அந்த கருத்து ஒப்புவாங்கன்னா அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதுக்கான சரியான முடிவை பொதுச் செயலாளர் கலந்துட்டு என்ன முடிவு, நம்ம கொள்கை முடிவு என்ன, நீதிமன்ற முடிவு என்ன, நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோம் என்பது. ஏன்னா ஒரே ஒரு மொத்தத்தில் நீங்கள் கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒன்று, ஒன்றே குலம் ஒன்றே தேவன்.
இருந்தாலும் அதிமுக நியாயத்து பக்கம் நிக்கணுங்களா சார்? ஒரு அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரா அந்த சார் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரா அந்த பகுதிக்கு நேரடியா போனீங்களா?
அது இல்லை, அதுதான் நாங்கள் அதுதான் அந்த நியாயம். இல்லை இல்லை நீ அது இல்லை அது நீதி இல்லை நீதி நீதி நாங்கள் நீதிமன்றத்தின் மூலம் கிடைக்கிற நியாயத்தை நாங்கள் அதன் பக்கம் நிற்போம்.
ஆய்வு நடத்துறீங்களா? எது நியாயம் பாத்தீங்களா?
அதில் நாங்கள் குறுக்கீடு செய்ய முடியாது. நீதிமன்ற நடவடிக்கையில் நாங்கள் குறுக்கீடு செய்வதற்கே இல்லை.
ஏன்னா நவாஸ்கனி போனதுதான் தப்புங்கிறீங்கல்ல,
சார் Thiruparankundram
இல்லை,
அதனால கேக்குறேன் எது சரின்னு.
மலை விவகாரம் ஆரம்பத்துல வந்து இந்த கார்த்திகை தீபம் வந்து தனியா இயக்கம்
ஒரு மக்கள் பிரதிநிதி போய் கலந்துக்கிட்டார் இல்லைங்க.
மக்கள் பிரதிநிதி வந்து போய் பிரச்சனை
ஃபர்ஸ்ட் ஆரம்பமே.
ஒரு
கிளப்பக்கூடாது.
பிரச்சனையை தூண்டி விட்டான்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
மக்கள் பிரதிநிதி கலந்துக்கிட்டதுனால தான் இவ்வளோ பெரிய.
அவரு வக்போர்டோட தலைவரா தான் வந்தார்.
திமுக
ஏன்னா வக்போர்டு தலைவர் அங்கே போகணும்னு தேவையில்லையே, அவசியம். இது வரைக்கும் எத்தனையோ வக்போர்டு தலைவர் வந்திருக்காரு, இது வரைக்கும் அங்கே போய் ஆய்வு பண்ணியிருக்காரா?
வக்பு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இடம்.
எத்தனையோ வக்போர்டு தலைவர் வந்திருக்காங்க, திமுக கலைஞர் காலத்திலேருந்து இருக்காங்க.
பிரச்சனை இப்பதான்.
எங்கள் அம்மா இப்போ தானே அவர் வந்திருக்காரு. இது பிரச்சனை என்ன?
இல்லை இல்லை இல்லை, இது நூற்றாண்டு காலமாக இந்த இது இருக்கு,
பிரச்சனையே இல்லையா?
சார், அந்த அறிக்கையில அவரை பத்தின குறிப்பு இல்லை சார், உங்களை தான் சொல்லியிருக்காங்க.
பிரச்சனை இல்லை இருக்கு.
அந்த அறிக்கையில அவர் வந்ததுல பிரச்சனை எதுவுமே குறிப்பிடாம
அவங்க கொடுக்கல. மாவட்ட ஆட்சித்தலைவர் இல்லை இல்லை, ஆளுங்கட்சியை சார்ந்து அவர்கள் யாராவது தவறு செய்தார்களா, கூட்டணியில் வந்தாங்களா, என்ன தவறுகள் பண்ணாங்கன்றது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த இதுவும் கொடுக்கல.
அதைத்தான்
அதிமுகவை மட்டும் பர்டிகுலராக கொடுத்ததின் காரணம் அதிமுகவின் எழுச்சியை கண்டு திமுக பயப்படுகிறது, திமுக தன்னுடைய வரலாற்றை மாற்றி எழுத விரும்புகிறது. அதனால் வந்து இன்றைக்கி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் இங்கே அதிமுகவுக்கு கேடு விளைவிக்க நினைக்கிறது. அதை முறியடிச்சிட்டோம், அவ்வளோதான்.
ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நடந்து முடிந்த ஆர்ப்பாட்டம் வந்து பிஜேபி நடத்திய ஆர்ப்பாட்டம்ன்றாங்க. நம்ம பார்வையில் எப்படி சார் பிஜேபி அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கா?
இல்லை, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் அது யார்
ஏன் நீங்க
அவங்க
நடத்தாலும் எங்களுக்கு
பத்திரிகைக்காரர்களுக்கு
நடத்தினா நடத்தாட்டி ஏங்க,
ஒவ்வொரு கட்சி யார் நடத்தினாலும்
எந்த இது ஆர்ஆர் வந்திருக்காரு?
எந்த இயக்கம் நடத்தினா எங்களுக்கு
ஏங்க
எங்க ஆர்ப்பாட்டத்தை பாருங்க, நல்ல நோக்கத்துக்காக.
என்னப்பா
பார்வை.
இல்ல இல்ல
என்ன
இல்ல இல்ல, ஏன்
இல்ல பாருங்க,
பார்வை இதெல்லாம்? என்ன நீங்கள் பாருங்க.
உங்க பார்வையில நீங்க போடுங்களே, உங்க பார்வையில என்ன இருக்கோ அதை போடுங்க,
அதிமுக இல்ல அதிமுக நடக்கிற போராட்டம் நல்ல போராட்டமா?
சரி,
முடிச்சுக்கிறோங்க.
இல்ல இல்ல இருங்க இருங்க, 8ஆம் தேதி போச்சம்பள்ளியில் இன்னைக்கு பொதுச்செயலர் அறிவிச்சிருக்கிறாரு.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
அது நியாயமான போராட்டம்.
சார் ஒரு நிமிஷம்.
போச்சம்பள்ளியில் ஒரு பள்ளி மாணவி அந்த பள்ளி நிர்வாக ஆசிரியர்களால் இன்னைக்கு இது பண்ணப்பட்டிருக்கிறார், தவறு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக அதற்கான 8ஆம் தேதி எங்கள் பொதுச் செயலாளர் சட்டங்கள் முதலே சொன்னார். இங்கே அழகாக பொதுச் செயலர் சொல்லிட்டாரு. இந்த அரசு திமுக அரசு என்ன சொல்லுச்சு? வேணும் பீதியை கலப்புறான்னு இங்கே எடப்பாடியார் குற்றம் சாட்டியது. இன்னைக்கு நிலைமை என்ன? எடப்பாடியார் சொல்வது அத்தனையும் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே அது போன்ற போராட்டங்கள் நடத்துவதற்கு அதிமுக தயாராக இருக்கு.
ஆனா என்ன ஒரே நிமிஷம், ஒரு தொகுதிக்குள்ளேயோ ஒரு இடத்துலயோ ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப அந்த பகுதி மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து அதை எப்படி தீர்வு காணலாம்ன்றது ஆட்சியாளர் அழைத்து வழக்கம். அதுதான் ஒரு தீர்வு அழைக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இது வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் தொகுதிக்கு மதுரை மாவட்டத்துல யாரும் உங்களை அழைச்சிருக்காங்களா?
இந்த மாதிரி எனக்கான பிரச்சனை, நாங்கள் சாதாரண கிராமத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நாங்களே தீர்வு காண்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கிராம மக்கள் அழைப்பார்கள், நாங்கள் பிரச்சனை தீர்த்துக்கிடுவோம். இது போன்ற சட்டம் ஒழுங்கு கெடுகிற போது மாவட்ட ஆட்சித்தலைவர் இது போன்ற எந்த பிரச்சனைக்கும் ஆர்டிஓவோ கோட்டாட்சித் தலைவரோ எங்களை ஆளுங்கட்சியிலிருந்து அந்த எதிர்கட்சியாக இருக்க செயல்படுகிற எங்களை இதுவரை அவர்கள் அழைக்கவில்லை, நாங்களும் போகலை. பட் இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனை எங்கள் தொகுதியில் பெருசாக வரலை. ஏன்னா அதனால் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் இருக்குது.
சார், திமுக கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் நேற்று வந்து ஒரு மத நல்லிணக்க வழிபாடு நடத்த போறோம்னு சொல்லி, ஏன்னா இப்போ எல்லாமே இப்போ ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு மத நல்லிணக்கம்னு சொல்லி பேரில் சொல்லி ஒரு பிரச்சனை கிளப்புறதுக்காக ஒரு நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி திமுக கூட்டணி கட்சியே சொல்றதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை
இப்போ அதை மற்றதுக்கெல்லாம் நாங்கள் டைவர்ஷன் போக விரும்பலை சார். எங்களை பற்றி எங்கள் கட்சியை பற்றி தவறான தகவல் இந்த இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை தவறானது. எங்கள் கட்சி பிரதிநிதி யாரும் கலந்துக்கிறல. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அவர் பேர் போட்டு வந்திருக்கனால, அவர் கையொப்பம் மட்டும் வந்திருக்கனால அவர் மறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீதிமன்றம் செல்வோம். எங்களுடைய அதான் கோரிக்கை.
சார், நன்றி, சந்தோஷம்.
அந்த.